ஏனத்தான் என்னை பாரத்தான் என்னை தான் தரீரா அந்த கண்ணைத்தான் அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. இதுக்கு மேல நான் பேசினா கூட நல்லா இருக்காது, வேண்டாம்ல? பாடுறவங்க பேசவே கூடாது, எல்லாரும் பேசணும். நாங்க ரெண்டு பேரும் விழியே கதையெழுது கண்ணீர், அவர் வாய்ஸ் நான் பாடுறேன். நனைக்காதே மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நிஜமா என்னை இவ்வளோ காலையில் எழுந்த உடனே வாய்ஸு ஹலோ என்ன பேசுறீங்க அப்படி வந்த வாய்ஸு yesudas வராருன்னு சொன்ன உடனே ஒரு உயிர் வந்து இந்த வாய்ஸ்க்கு. அவர் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் வேண்டாம், அப்படி இல்லை, அவர்கிட்டயே எல்லாமே இருக்கு. எவ்வளோ பண்டிதர் ஞானம், எவ்வளோ படிச்சிருக்காரு. படிப்பில்லை, சங்கீதம். அவர் ஒரு தரம் அவங்க ட்ரிவேண்டத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க ஒரு ஸ்கூலுக்காக. நீங்கள் அம்மா நீங்கள் கட்டாயமாக வரணும், ஸ்கூலு நடத்துகிறாங்க இல்லை. சரி போயிட்டு எல்லாம் முடிச்சாச்சு, பாட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அங்கே ஒரு பெரிய யானை கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெயிட் இவ்வளோ யானை, இவ்வளோ இருக்கு யானை. அப்போவே கொடுத்துட்டார் இவர் எனக்கு பத்மபூஷன். யானை நம்ம யானை யாராலும் அதை வச்சுக்க முடியாது. ஆனால் நிஜத்தை யானை இல்லை, அவங்க ட்ரெடிஷ்னல், நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் அது. அதனால் பாரத பூஷன் அவர் கையால் எனக்கு இன்னைக்கு நான் உயிரே வச்சிருக்கார். இந்த என்னை பாட்டு ஸ்டடியாக நாங்களும் Yesudas பிடிக்கும், பாலசுப்ரமணியம் பிடிக்கும், அப்படி இல்லை. ஒரே ஒரு சுசீலா வீட்டில் ரெண்டு பேரும் ஒரு தரம் டிவியில் இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆ வைஜி மகேந்திரன் அம்மா, நீ உங்களைத்தான் இந்த பாக்கியம் இல்லை, நீங்கள் இருந்து பார்க்குறீங்க, நானும் இருந்து இதெல்லாம் பார்த்துட்ருக்கிறேன். இந்த வயசு இன்னும் நிறைய வாழ்க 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 நீங்கள்.